என் பேர் வந்து செல்லச்சாமி செந்தூர்ச்செல்வன். நான் விஸ்வமடு மாவீர துயிலம் இல்லத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
எனக்கு வந்து கடந்த யுத்தத்தின் போது வந்து எனது ஒரு அங்கத்தை இழந்திருக்கேன். காலில் எனக்கு 3 புள்ளிகள் இருக்கணும்.
ம்.
அதில் வந்து மூத்தவருக்கு வந்து 6 வயசு, மற்றவருக்கு வந்து 3 வயசு, கடைசி ஆளுக்கு வந்து 1.5 வயசு.
ம். மூத்தாள் பள்ளிக்கூடம் போகிறதா?
மூத்தாள் வந்து 3ஆம் ஆண்டு படிக்கிறார், தர்மபுரம் மகாவித்யாலயத்தில் படிக்கிறார்.
ம். ம்.
இப்போ தான் நாங்கள் மீள் குடியேற்றம் செய்யப்பட்ட நாங்கள் இப்போ காணிக்குள்ளே வந்து எங்களோட முதல் யுத்தம் நடக்கக்குள்ள வந்து நான் வீட்டிலேயே கோழி வளர்ப்பு விவசாயம்னு சொல்லி செய்தாண்டா எங்களோட குடும்பத்தை பார்த்து வந்தது.
ம். ம். ம்.
என்னால் ஏறக்கூடிய மாதிரி.
ம்.
கடந்த கால யுத்தத்தில் வந்து பெரிய அழிவுகளை நான் சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
சந்திச்சு இப்போ ஒன்றுமே வளவில் வந்து இருக்க வீடே இல்லாத நிலையில் வந்து இப்போ தரப்பால் அடிச்சுன்னா இருக்கிறோம்.
ம். ம்.
இனி ஒரு தொழில் செய்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். இப்போ எங்களுக்கு யார்கிட்ட உதவியுமே இல்லை.
ஓ, உங்களுக்கு இந்த கால் எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி இல்லாம போனது?
கடந்த காலத்து இடப்பெயர் கொண்டு ஏற்பட்டதுக்குள்ளே வந்து யுத்தத்தில் செல்லடியில் வந்து எனக்கு கால் இல்லாமல் போனேன்.
அப்புறம் இடம்பெயர்ந்து இந்த முகாமில் இருந்தேன்.
இடம்பெயர்ந்து வந்து ராமநாதன் நலம்புரி முகாமில் இருந்தேன் நான்.
இந்த மீள் குடியேற்றப்பட்டது பிறகு உங்களுக்கு என்ன அரசாங்கத்தால் என்ன தந்திருக்கிறாங்க?
கவர்மெண்டால் வந்து இப்போ தரப்பாடுகள் அதுகள் தந்திருக்கணும். தொழில் ரீதியாக ஒன்றுமே தர இல்லை இது வரைக்கும்.
தற்போதைக்கு வருமானத்துக்கு என்ன செய்யுங்க?
தற்போது சரியான கஷ்டம். கவர்மெண்டார நிவாரணத்தை தான் நான் நம்பி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஆ.
மற்றும்படி தொழில் ரீதியாக வந்து ஒன்றுமே செய்யக்கூடிய பொருளாதார ரீதியில் சரியாக கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். ஒரு காலையும் வளர்ந்து அதால தான் சரியான கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கு வந்து ஏதாவது உதவி செய்தால் நான் வீட்டிலேயே கோழி வளர்ப்போ இல்லை தோட்டமோ செய்து.
ஓ, நீங்கள் யுத்த இடம்பெயர்வுக்கு முதல் வளவுக்கு கோழி வளர்த்துனீங்க, அதெல்லாம்?
கோழி வளர்த்தான். அதெல்லாம் யுத்தத்தில் எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடினாதான் அதெல்லாம் வீட்டிலே எல்லாம் கிடந்து அடைஞ்சு போயிட்டு.
ம். ம்.
மற்ற தோட்டம் செய்தது நான் வாட்ட பொம்மெல்லாம் இருந்தது எல்லாமே விடுபட்டு போயிட்டு.
ம். கால் இல்லாமல் எப்படி நீங்கள் இடம்பெயர்ந்து போனீங்க? உங்களோட அந்த நிலைமையை சொல்லுங்க, அந்த கஷ்டம்.
சரியான கஷ்டப்பட்டு தான் சைக்கிளில் தான் பிள்ளைகளையும் கட்டி கொண்டு கிடக்கிற உடமைகளை சைக்கிளில் தான் இந்த விஸ்வமடுலேருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் சைக்கிள் தான் நான் கொண்டு திரிஞ்ச நடமேந்து உடுக்க துணி இல்லாமல் கூடி கடைசியில்
ம். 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 கால் இல்லாமல் போனது அந்த நேரம் உங்களுக்கு அதுக்கு முதல்ல?
அதுக்கு முதலே கால் இல்லாமல் போயிட்டுது.
ம்.
அப்போ இடப்பெயருக்குள்ள சரியாக கஷ்டப்பட்டேன் நான் கால் இல்லாமல் வந்து.
ம்.
அப்போ யார்கிட்ட ஹெல்ப்புமே இல்லை எனக்கு.